விருச்சகராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தா முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதியை வணங்கி, என் குலதெய்வம் பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தா முனியப்பசாமியை வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தையும் வணங்கி, என் குருநாதரான என் மணிகண்டராஜ் ஐயாவை வணங்கி வாங்க விருச்சகராசி நேர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான குரு பயிற்சிக்குள்ளே போகலாம் வாங்க. ஓகே, இப்போ விருச்சகராசி நேர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ குரு பயிற்சி அப்போ எப்போ எப்போ ஆரம்பம்? சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, ஆங்கிலம் தேதி ஒன்றா ஒன்றாம் தேதி ஐந்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மதியம் ஒரு மணிக்கு மேசராசியிலேருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேசராசி, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபராசியில் வந்து என்ன நட்சத்திரம் இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி ஆகிய உங்கள் உங்களுக்கு என்ன நட்சத்திரம் இருக்குது உங்கள் ராசியில், அதை பார்த்துருவோம். ஓகேங்களா? அது இது வந்து முன்னுரை முன்ன. ஓகேங்களா? ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் வந்து இப்போ வந்து என்ன என்ன சாரத்தில் அவர் வந்து இப்போ பயிற்சி ஆகிறார்? கிருத்திகை ரெண்டாம் பாதத்தில் அவர் பயிற்சி ஆகிறார் இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை ரெண்டாம் பாதம் பயிற்சி ஆகிறாருன்னா கிருத்திகை அங்கே என்ன பண்ண என்னென்ன பாதம் இருக்குங்க ரிஷபத்தில்? கிருத்திகை ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். ஓகேங்களா? மொத்தம் மூணு பாதமா. அப்புறம் ரோகிணி ஒன்று மூணு நாலு பாதம், அதுக்கப்புறம் மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம். ஓகேங்களா? அப்போ இந்த பாத நட்சத்திர சாரத்துக்கும் அதே மாதிரி இந்த விருச்சக ராசியாக இருக்கிற பார்த்தீங்களா உங்களுக்கு, அப்போ நீ என்ன ரா நட்சத்திரக்குள்ள நீங்கள் பிறந்திருக்கணும் நீங்கள். ஓகேங்களா? அங்கேருந்து விசாகா நாலாம் பாதத்தில் ஒன்று பிறந்திருக்கணும், இல்லை அனுசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்திருக்கணும், இல்லை கேட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்திருக்கணும். அங்கே ஒரு ஒன்பது பாதம். அப்போ இந்த பாதத்துக்கும் அந்த பாதத்துக்கும் ஓகேங்களா குரு சஞ்சாரம் பண்ணுறாரு பார்த்தீங்களா, அந்த பாதம் உங்களோட ஜென்ம நட்சத்திர பாதத்துக்கும் என்னவா இருக்கணும்? அதாவது சம்பத்து தாரையா, ச சேமத்தாரையா, சாதகதாரையா, மைத்திரதாரையா, பரம மைத்திரதாரையா, இல்லை யோகியா, உபஜயமா, ஓகேங்களா, பணப்பரச, இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாக்க ஓரளவுக்கு சேப், ஓரளவுக்கு பலனை வந்து குரு பலன் ஓரளவுக்கு சிறப்பாக கொடுத்துருவார். ஓகேங்களா? ரைட். அப்படி இல்லாமல் ஓகேங்களா, அப்படி இருந்தாலுமே மற்ற கிரக சப்போர்ட்டிங்க அவருக்கு வீ சாரம் கொடுத்தவன் வீடு கொடுத்தவன் இந்த மாதிரி ஒரு ஜாதகம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மாறி போயிடும். எல்லாமே அமைஞ்சால் ஒரு சுகபோகத்தை நம்ம அனுபவிக்கலாம். ஓகேங்களா? சரி, ரைட். அதெல்லாம் விட்டு டாபிக் மாறிடும். சரி விடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அது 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 இல்லாமல் இயற்கையாகவே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பணப்பக்க ஒரு நட்சத்திரத்துலேயோ, முடக்கு நட்சத்திரத்துலேயோ, அவ அவ அவயோகி நட்சத்திரத்துலேயோ, இல்லை மூணு ஆறு எட்டு பன்னெண்டு மறைவுசான அதிபதி ஒரு சாரத்துலேயோ, இல்லை அஸ்தங்கப்பட்ட ஒரு சார சாரத்துலேயோ இருந்துட்டாருன்னா அப்புறம் எப்படி உங்களுக்கு வந்து நட்பெல்லாம் கொடுப்பார்? சிலர் சொல்கிறாங்க எங்களுக்கு குரு வந்து வந்து பத்து பதினொன்று பதினொன்று குரு, லாப குரு, நாலில் குரு, அஞ்சில் குரு சொன்னாங்க, ஏன்னா எங்களுக்கு எதுவுமே எங்களுக்கு நடக்கலை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்படி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இதுதான் காரணம். அப்போ ஜனகால ஜாதகத்தை கொண்டு நம்ம ஆய்வு பண்ணி சிறப்பான பலனை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா கணிச்சு சிறப்பான பலனை சொல்ல சொல்லிட முடியும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வெறும் கோச்சார பலன் தான். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பார்வை கொண்டும், அதாவது குரு எந்தெந்த இடத்துல ஒரு பாகத்துக்கு எத்தனை பாகத்தில் அவர் இருக்கார், அப்போ அது என்ன பலன் தருவார், இந்த ம இந்த மைண்ட் வச்சுட்டு இந்த பலனை சொல்கிறோம். ஓகேங்களா?
Right, okay. இப்போ வந்து குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எ- எத்தனை கூடியவர்? உங்களுக்கு வந்து ரெண்டு கோடி ஐந்து கூடியவர். அப்போ ரெண்டு கோடி ஐந்து கோடி வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கார்? ஏழாம் இடத்துல இருக்கார். ஓகேங்களா? பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழில் வந்து குரு இருந்தால் அது அவ்வளோ பெருசு பெருசாக நம்மளுக்கு வேலை செய்யாதும்பாங்க. ஓகேங்களா? சரி, இருந்தாலும் பார்ப்போம். அவர் பார்க்குற வீடு இதெல்லாம் க- பாவம் கணக்கு கணக்கு இருக்குதுல்ல, அவர் குடுப்பம் இருக்குதுல்ல, பார்த்துருவோம். அப்புறம் அது என்ன பாரு, ஒரு லக்கணத்தையே பார்க்குறாரு அவர். ஓகேங்களா? சரி, ரைட். அப்போ உங்கள் லக்கணத்தையே ஏழாம் இடத்துல வந்து குரு உங்களை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஐந்து ரெ- ரெண்டாம் அதிபதி உங்கள் லக்கணத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன என்னவா இருக்குங்க? உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதாரத்தை வருமானத்தை உங்களுக்கு அஹ், கொடுத்துக்கிட்டு இருப்பார். உங்கள் கௌரவத்தை உங்க காப்பாற்றுவோம். உங்கள் செயல்திறன் நல்ல நல்ல முறையாக வச்சிருப்பார். ஓகேங்களா? உங்கள் உங்கள் பூர்வீகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சொல் சொல்லக்கூடிய அளவில் இருக்கும். ஓகேங்களா? அது சொல்ல முடியாத அளவில் கொஞ்சம் ஒரு பாயிண்ட் பாயிண்டப்பாக இருக்கக்கூடிய ஒரு அளவு. ஏன் அப்படி சொல்கிறோம்னா அஞ்சுக்கு அவர் அஞ்சுக்கு அவர் மூணில் இருக்கார், ஏழுக்கு அஞ்சு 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 பதினொன்றாம் இருக்குது. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது குடு குடும்பத்தை பொருளாதாரத்தை கை வைக்க மாட்டார். ஓகேங்களா? ஏதோ ஒரு வண்டி ஓடிட்டு இருக்கு, சிறப்பான வரல ஒரு வருமானம் வந்துகிட்டு இருக்கும், பொருளாதாரம் வந்துகிட்டு இருக்கும், காசு பணம் புழங்கிட்டு இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களும் படிப்புகள் ஒன்றும் கெடாது, படிப்புகள் சிறப்பாக போயிட்டு இருக்கும். கொடுக்குற வா- அது நீங்களும் கொடுக்குற வாக்குறுதி கா கா காப்பாற்றுவீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஒரு கொடுக்குற வாக்கு வா வா- வாக்குறுதி கா காப்பாற்றுற மாதிரி தான் அமைப்புகள் வரும். ஓகேங்களா? இதில் பொருளாதாரம் கை வைக்க மாட்டாங்க, அதில் சிறப்பாக போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி உங்கள் அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் உள்ள நான் நான் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேறு மாதிரி டாட் இருந்ததுனாக்கா நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா நம்ம நாம் நாம் எடுத்து நாம் எஃபோர்ட் கொடுத்து பண்ணிக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி பண்ணிக்கணும். ரைட்டுங்களா? சரி, ரைட்டு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து மூணாம் இடத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதாம் பார்வை பார்க்குறாரு. ஓகேங்களா? அப்போ மூணாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா மூணுக்கு அவர் வந்து அஞ்சில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி எஃபர்ட் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா வெற்றி கொடுப்பார். நம்ம இளைய சகோதர சகோதரிகள் வ- இளைய சகோதர சகோதரிகள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருந்தாங்கனாக்கா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ந- ந- நட்பு சூழ சூலமாக இருப்பாங்க, நம்ம பலமாக இருப்பாங்க, நம்ம ஒற்றுமையாக இருப்பாங்க, நம்மளுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு மாமனார் நல்லா ப- பலமாக இருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இந்த காலகட்டங்களில் நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் பார்த்தீங்கன்னா அனைத்தும் நம்ம வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக நம்மளுக்கு மாறக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும். ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இடம் விட்டு இடம் மாறுறது, ஊர் விட்டு ஊர் போகிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு அமைப்பு நல்லா சிறப்பான அமைப்பு. நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி சிறு சிறு பயணம், தூரத்து பயணம், இதெல்லாம் நம்ம நல்ல விதத்தில் கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவர் நாலாம் இடத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாலாம் இடத்துல இருக்கார், நாலுக்கு நாலில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ நாலுக்கு நாலு இருக்கார். ஓகேங்களா? அப்போ நாலுக்கு நாலில் அவர் குரு நம்ம உங்களை பார்த்து அஞ்சு கோடி ரெண்டு கோடி அஞ்சு கோடி அங்கே பயணி ஏழில் பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வ- வண்டி புதுசு வாங்கலாம், இல்லை வ- வ- ஏதோ செகண்ட்ஸாக வண்டி வாங்கலாம், ஏதோ ஒரு வண்டி வீடு வாங்கலாம், அது பழசோ புதுசோ இந்த மாதிரி வாங்கலாம் ஒரு எண்ணத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னாக்கா சி- சிலருக்கு கல்யாணம் க- கல்யாணத்துக்கு உண்டான அமைப்பையும் கொஞ்சம் ஏ- ஏற்படுத்தும். இதே இந்த ம- இந்த மாதிரி வண்டி- வண்டி வாகன யோகத்தை யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி கூட ரெண்டில் ரெண்டில் எதில் ஒன்றில் தான் கை வைக்கணும். அதை நான் பார்த்து நாம தான் உஷாராக கை வைக்கணும். ஓகேங்களா?
அதாவது வீடு வண்டி வாங்கினாலும் கல்யாணம் லேட்டாகும், கல்யாணம் பண்ணால் வீடு வண்டி வாங்கினா லேட்டாகும். ஓகேங்களா? அப்போ நம்ம எது அந்த வய வயசுக்கு எது முக்கியமாக இருக்குதோ அதை நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து உயர்கல்வி ஒரு படிக்கிற மாணவர்களாக இருக்கும்போது அவங்களுக்கு இந்த இந்த மாதிரி குரு பயிற்சி ஆகிறாரு அப்படின்னாக்கா படிக்கிற கல்வி நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அவங்க வந்து ஒரு கல்லூரி கல்லு கல்லூரியில் பார்த்தீங்கன்னா அச்சீவ்மெண்ட் பண்ணுவாங்க. சிறப்பான முறையில் அவங்க அணுகி கரெக்டாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை அவங்க ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தாயாரோட எண்ண எண்ணங்கள் நம்ம நிறைவே நிறைவேற்றக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். ஓகேங்களா? அது நாளுக்கு நாளாக போதில் மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் தாயாரையும் சரி, நம்ம உடம்பையும் சரி, நம்ம நம்ம சுற்றிகளும் சரி, நம்ம யாரையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கம்ஃபர்டபுளாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களை திருப்திப்படுத்த உண்டான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சுக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம நம்ம வீட்டில் ஒரு முதல் குழந்தை இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த முதல் குழந்தை இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா என்ன மாதிரி டாட்டில் நம்மளுக்கு வந்து இருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா முதல் குழந்தை பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன பயணம் செய்கிறவங்களாகவும் சிறு சிறு இடம் இடம் விட்டு இடம் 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 மா மாற்றக்கூடிய ஒரு தன்மை கொடுக்கும். அது எப்படி குழந்தைங்க எப்படி அப்படி அப்படி போகும் அப்படின்னாக்கா அந்த டாட் நம்மளுக்கு கொடுக்கும். குழந்தைங்க அமைப்புலேருந்து நம்மளை நம்ம நம்மளுக்கு அது அப்படி அப்படி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம அப்போ இது என்ன பண்ணுங்க, அப்பப்போ குலதெய்வத்தை வழிபாடு வழிபாடு பண்ணுறது. இப்போ குலதெய்வம் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா அருகாமையில் இருந்தால் ஒரு முறை இரு முறை போகிறது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பண்ணுறது. அதே மாதிரி அனாதை குழந்தை இல்லத்துக்கு போய் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு சேவை செய்கிறது, அதுங்களுக்கு தானம் பண்ணுறது, தர்மம் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா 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 இருக்கக்கூடிய இருக்கும். அப்போ இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு எதெல்லாம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? நம்மளுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, நம்ம நம்ம மூத்த குழந்தை மொ முதல் குழந்தைக்கு உண்டான நல்ல ஆரோக்கியத்துக்கு உண்டான வாய்ப்பு, அரசு அர அரசியல் வாழ்க்கையில் அ அரசியல் தொடர் தொடர்பு இருந்தால் அரசியல் தொடர்பு நல்லா நல்லா போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு, விளையாட்டு துறையில் நல்லா நல்லா போகக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாம் நம்மளுக்கு தடை இல்லாத போக போகணும்னா இந்த மாதிரி குலதெய்வ வழிபாடு, இந்த அனாதை குழந்தைகளுக்கு ஒரு ஒரு சேவைகளும் செஞ்சோம்னாக்கா இதெல்லாம் நம்ம தடை இல்லாத போயிட்டுருக்குங்க. ஓகேங்களா? ரைட்டு. அப்போ ஆறுக்கு எத்தனை ரெண்டில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ ஆறில் ரெண்டில் இருக்காருனாக்கா எதுக்கு எடுத்தாலும் நம்ம அதை வாங்கிடலாம், இதை வாங்கிடலாம், கடனை வாங்கி உருட்டு உருட்டு பெரட்டு, நம்ம மறுபடியும் சமாளிச்சிடலாம், மறுபடியும் அதை செஞ்சிடலாம் இதை செஞ்சிடலாம் அப்படின்னு நம்மளுக்கு எண்ணத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தாய் மாமா ஸ்தானத்துக்கோ வே வே வேலையாட்களுக்கோ த அந்த வளர்ப்பு தாய் ஒரு உறவுக்கோ, வளர்ப்பு தாய் உறவுன்னா என்னங்க, ஒரு சித்தி சின்னம்மான்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதான் நம்ம வளர்ப்பு தாயின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ அந்த மாதிரி உறவுகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உதவி பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஓகேங்களா? அப்போ கடன் வாங்கி கொடுக்கணுமா, கடன் வாங்கி கொடு கொடுக்காம ஒரு லெவலாக ஓட்டிக்கணும். இந்த ஒரு காரத்துவத்தை நம்ம லெவலாக ஓட்டிட்டு வந்தோம்னாக்கா பெருசாக நம்மளுக்கு ஒரு பாதிப்பும் இருக்கு இருக்காதுங்க. கொஞ்சம் கணக்காக கரெக்டாக போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த ஏழாம் இடத்துல குரு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி ஆறு ரெண்டு கோடி இருக்கிறனால பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமணம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காதல் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஏழாவது குரு இருந்தால் பார்த்தீங்கன்னாக்கா த கல்யாணம் தள்ளி தள்ளி போகணும் ஒரு வாய்ப்பு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதாவது காதல் திருமணம். ஓகேங்களா? அப்போ அதை பார்த்தீங்கன்னா அதாவது காதல் திருமணம்னாலும் முன்கூட்டி அது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு ரெண்டு வருஷம் லவ் பண்ணுறோம், மூணு வருஷம் லவ் பண்ணுறோம், இந்த இந்த அமைப்பில் வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி நம்ம ஒரு சே சேர மாதிரி இருக்கும். அப்படி இல்லைனாக்கா நம்ம வந்து ஊரு விட்டு ஊர் ட்ராவல் பண்ணி நம்ம கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஆறு ரெண்டாம் இடமா இருக்குது இல்லைங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு வாய் வார்த்தை, ஏதோ ஒரு மிஸ் மிஸ் அண்டர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் நம்ம போய் திரு திருமணம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமா அதுக்கு பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவர் ரெண்டில் இருக்கார். இது எட்டுக்கு அவர் பன்னெண்டில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ எட்டுக்கு அவர் பன்னெண்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்ம வந்து கோர்ட்டு விஷயமா இருக்குது, ஒரு ஆயில் காப்பீடு திட்டம் விஷயம் இருக்குது விஷயமா இருக்குது. இந்த மாதிரி விஷயமா அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. ஓகேங்களா? ஒரு ஒரு கவனமாக ஒரு ஒரு இதாக இருந்துட்டோம்னா ஒரு பிரச்சனை பிரச்சனைகள் வந்து பெருசாக கொடுக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம இந்த கோர்ட்டு கோர்ட்டு பிரச்சனை இது அனைத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இல்லைன்னா நம்ம ஊர் விட்டு ஊர் பயணிக்கிறோம், ஊர் விட்டு ஊர் போயிட்டு வந்துட்டு நம்ம ஊர் நம்ம உள்ளூர்லேயே இருக்கிறது இல்லாமல் வெளியூரில் தான் பயணிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது பெருசாக பாதிக்காதுங்க. ஓகேங்களா? கொஞ்சம் நல்லா ஒரு நல்ல நல்லாவே இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா ஒம்போதுக்கு அவர் எத்தனை இருக்கார்? பதினொன்றில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ ஒம்போதுக்கு பதினொன்றில் இருக்கார் அப்படின்னாக்கா இந்த மாதிரி அந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ நம்ம ரொம்ப நாள் தந்தைக்கு வந்து ஒரு அறுபது கல்யாணம் பண்ணலான்னு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தாட்டில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த முறை அறுபது கல்யாணம் கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்புறம் அறுபது கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு டாட்டு கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நல்ல முயற்சி பண்ணால் சில கிராண்டாக சிறப்பாக ஊ ஊர் ஊர் அறி ப பண்ணுறது கூட அறிவு அது சிற சிறப்பு கொடுக்கும். அப்போ வந்து அது அப்போ அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? அன்னதானத்தை அன்னதானம் போடுவோமா? எல்லாத்துக்கும் வந்து வேட்டி சேலை எல்லாம் எடுத்து கொடுப்போமா? அப்போ அது தானம் தானே. அது தானங்கிற பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கு? நம்ம தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆயுள் பெருக்கும். ஓகேங்களா? சோகம் பெருக்கும், ஒரு பாக்கியம் கிடைக்கும், அது பாவ தோஷங்கள் தான் நீங்கும். அது மாதிரி பார்த்தா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரும் பாக்கியமாக இருக்கும். ஓகேங்களா? சரி, இல்லை தந்தையார் இல்லைங்க, தந்தையார்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா அந்த மாதிரி இருக்கிற நபர் நபர் அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா நிகழ்ச்சியில் போய் உங்களுக்கு நீங்கள் பங்கு தரா நீங்கள் செலவு உங்களால் முடிஞ்ச ஒரு இயன்ற உதவி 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 ஹெல்ப் பண்ணி அது ஹெல்ப் பண்ணாலும் சரி, அது ஒரு மொய்யா நீங்கள் பண்ணாலும் சரி, ஒரு வளர்ந்த எதுவோ எதுவும் நீங்கள் ஒரு உள்ள கலந்து நீங்கள் ஒரு ப பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிரார்த்தனை உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இல்லைன்னா எப்படி மாற்றி கொடுக்க அப்படின்னாக்கா இப்போ நம்ம வீட்டில் ஒருத்தர் ஒரு ஒரு பையன் படிச்சுட்டு இருக்கிற அப்படின்னு வச்சுக்கோங்க, பையனை பிள்ளை படிச்சுட்டு இருக்குது, அதில் வந்து ஒரு ஒரு பிஹெச்டி படிக்கிறோம், ஊர் விட்டு ஊர் ஒரு வெளியூர் வெளி வெளியில் தங்க வச்சு படிக்கிறதெல்லாம் இந்த காரத்தை வந்து சரியாக போயிடும். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி யோகத்தை கொடுத்துரும். ஓகேங்களா? இல்லை ஒரு ஆன்மீகம், ஒரு புனித யாத்திரை, அது மூலியம் லாபம் பெறுறது, மன நிம்மதி பெறுறது, நம்ம ஆசை என்னங்க நிறைவேறுது, போயிட்டு வந்து இந்த இது நடந்தது. ஓகேங்களா? இது போயிட்டு வந்து பரவாயில்ல, எங்க நல்லா பரவாயில்ல, இந்த குடும்பத்தை சுப நடந்ததுப்பா. அப்போ அந்த கோ அந்த கோயில் சக்தி கொடுத்ததோ இல்லையோ உங்களோட நடக்கிற கோச்சாரத்தில் உள்ள அந்த அமைப்புக்குள்ள அந்த அந்த பாயிண்ட்டை கொடுத்தோம். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பத்துக்கு பத்துக்கு ஒரு பத்தில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ அது பத்துக்கு பத்து பத்து பத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது அஞ்சுக்கு ரெண்டு கூட இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டம் என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக குழந்தைங்கள பேரு புகழ் பட்டப்படிப்பு கண்டிப்பாக படி படிக்க வைக்க முடியும். நம்ம குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மனைவியோ இல்லை நீங்களாகவோ கூட பார்த்தீங்கன்னாக்கா நான் மேம்படு படி மே படி படிக்கலான்னு இருக்கிறேன், இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் போய் தொழில் பண்ணலான்னு இருக்கிறேன், வெளியூர் போய் வே எச்சு எச்சு சம்பளத்துக்கு வே வேலைக்கு செய்யலாம், சர்வீஸ் பார்க்கலான்னு இருக்கிறேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்ல பேருன்னு புகழும் நல்ல ஒரு பட்டத்துக்கு ஒரு அமைக்க அமைப்பு ஒரு அங்கீகாரத்தை சிறப்பையும் நம்மளுக்கு கொடுக்குங்க. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயப்படாமல் நீங்கள் சிறப்பாக நீங்கள் வந்து அந்த மாதிரி வாய்ப்பு கிடச்சுன்னா நீங்கள் சிறப்பாக நீங்கள் செய்யலாம். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்றுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை இருக்காருங்க? அதாவது பதினொன்றுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது இருக்கிறார். பதினொன்றாம் இடத்த தனது அஞ்சா தனது அஞ்சாம் பார்வையோ பதினொன்றாம் இடத்த பார்க்குறார். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது என்ன என்ன ஒரு பாயிண்ட்டை கொடு கொடுப்பாங்க உங்களுக்கு விருச்சிகராசி நேயர்களுக்கு? கண்டிப்பாக மூத்த சகோதர சகோதரி மூலியமாக நல்ல லாபம் பெறுவீங்க, நண்பர்களும் லாபம் பெறுவீங்க, உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். ஓகேங்களா? அதே பார்த்தீங்கன்னா முதலே போடாமல் நான் லாபம் சம்பாதிக்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட பணம் இருக்குது, நான் ஒரு தொழில் ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன், நீ வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிறீங்களா, நீங்கள் அதை நீ சர்வீஸ் பண்ணிக்கிறீங்களா, நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஒரு பங்கு எடுத்துக்கங்க, எனக்கு நீ மீதி ஒரு பங்கு கொடுங்க அப்படிம்பாங்க. அப்போ ஒரு பார்ட்னர், அப்போ அதில் ஒரு பார்ட்னருக்கு அந்த பணம் நம்மளுக்கு வரக்கூடிய சிறப்புகள் வந்துன்னா நம்ம சிறப்பாக அது சிறப்பாக அடைய கிடைக்கிறதுனால பாயிண்ட் கிடைச்சிரும். ஓகேங்களா? இல்லை சிலர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான ஆணோ ஆணுக்கோ பெண்ணுக்கோ உண்டான திருமணத்துக்கு உண்டான பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுத்து கொடுக்கும். ஓகேங்களா? இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இர இரண்டாம் தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அது எந்த வகையில் வேணால் இருக்கலாம், மொத்தம் லாபமாக இருக்கும். ஓகேங்களா? அது மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு வகையில் நம்ம ம மனசுக்கு ரொம்ப நாளாக ஒரு மனசு ஆசைப்பட்டுட்டு இருக்குது. அது காசாக இருக்கலாம், பணம் காசோ பணமோ தங்கமோ நகையோ பொண்ணோ பொருளோ வீடோ எந்த அமைப்பு நீங்கள் என்ன நினச்சி ஏதோ ஆசைப்பட்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னாலுமே அந்த ஆசைகள் அந்த எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய தருணமாக இது இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுப்பாருங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. அப்போ அதை வந்து அதே அதே மாதிரி பன்னெண்டுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாருங்க? பன்னெண்டுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு அயன சயனமெல்லாம் இந்த தகவல் கொஞ்சம் தூக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கம் கெடும். ஓகேங்களா? இரவு நேரத்தில் பயணிக்கிற மாதிரி வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக திருமணம் ஆன ஆனவங்க பார்த்தீங்கன்னா இந்த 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 புதுசாக திருமணம் ஆகியிருக்கிறவங்களுக்கு இந்த பயிற்சி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட தாம்பத்தியம் கொஞ்சம் கொஞ்சம் தடைப்படும். ஓகேங்களா? யார் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஊரு விட்டு ஊர் போயிடுவீங்க. அப்போ என்ன பண்ணுங்க? அப்போ தேனிலவுக்காக நம்ம ஊரு விட்டு ஊர் நம்ம போனால் அந்த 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 சுகபோதம் அந்த தாம்பத்தியத்தை அழகாக நம்ம அனுபவிச்சு நம்ம நம்ம நம்மளுக்குள்ள ஒரு ஜென்ரேஷன், நம்ம நம்மளுக்குள்ள ஒரு வாரிசை உருவாக்குறதுக்கு, நம்மளோட ஒரு ஜீவனை உருவாக்குறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இல்லைன்னா அந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா பெருசு பெரிய அளவில் நம்மளுக்கு வந்து ஒரு பாயிண்ட்டை கொடுக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ அந்த ஊர் விட்டு ஊர் ஊர் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா சி சிறப்பான அணு அணு அணுகுமுறை கொடுக்கும். இப்போ வெளியூரில் பயணிச்சிருக்கிற அனைவரும் நல்லாயிருக்கும். இப்போ புதுசாக வந்து வெளியூர் போகிறவங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்போ வெளியூர்லேருந்து உள்ளூர் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு சரியாக இருக்காதுங்க. ஓகேங்களா? அவங்களை வச்சு செய்யும். ஓகேங்களா? சரி நேயர்களே, இதுதான் வந்து இந்த கோச்சார பலன் எவ்வளோ இருக்குது. அது கோச்சார பலனால வந்து இதோட சொல்லி முடிக்கிறோம். டைம் பத்தாதனால இதோட சொல்லி முடிக்கிறோம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. என்னோடய பதிவுகள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு உங்களுக்கு இந்த விருச்சிகராசி நேயர்களை நான் ரொம்ப நம்புகிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளை வந்து பெல் பட்டன் அழுத்தி நம்மளுக்கு சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டம், தமிழ்நாடு தான் நாமக்கல் மாவட்டம், குமராபாளையம் மெயின் ரோட்டில் போகிற வழியில் பார்த்தீங்கன்னாக்கா கட் பண்ணி உள்ள க களிநூறுங்கிற இடத்துல தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆலய ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆலயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வீ வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளைன்னு சொல்லி அந்த அறக்கட்டளை மூலியமாக தான் கோயில் இயங்கிட்டு இருக்குதுங்க. வீரசக்தி நாகம்மா, கராத்தே முனியப்பன் சுவாமி, பெரியாண்டி சம்மன், இப்படி சாமிகளை வச்சு வழி வழிபட்டு பூஜை புனஸ்காரம் பண்ணி பண்ணி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஒன்று இப்போ தினம் பன்னெண்டு மணி டு மூணு நாலு நாலு வரைக்கும் தினசரி அன்னதானம் போட்டுட்டு இருக்கிறோம். அது பாரபட்சம் இல்லாத வர பக்தர்கள் சாப்பிட்டது ஊர் மக்கள் போகிறோம் வரோம் யாருனாலும் சாப்பிடலாம், யாருக்கும் பாகுபாடு கிடையாது. அன்லிமிட்டெட் சாப்பாடு தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதெல்லாம் சா அது சாப்பிட்டு திருப்தியாக வயிறு வயிறார சாப்பிட்டு வயிறார போகக்கூடிய அமைப்பு தான். நானும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டென் பிளாக் பெல்ட்டாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னாக்கா நானும் நானும் கராத்தே கிளாஸ் எடுக்கிறோம். சில சிலம்பம் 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 பண்ணிகிட்டு இருக்கிறோம். கோயில் கோயில் ஆன்மீக வேலையை பார்த்து பார்க்குறோம். சகலமும் பார்த்து பார்த்து பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம கிட்ட வரக்கூடிய கஸ்டமர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கோயிலுக்கு வரவங்களும் சரி, ஆன்லைன் மூலம் ஜாதகம் பார்க்கவும் சரி, நம்ம எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் நம்மகிட்ட ஃபோன் பண்ணி கேட்பாங்க, அணுகுவாங்க, நம்ம ஃப்ரெண்ட்லியாக பழகுவாங்க, பேசுவாங்க. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னாக்கா எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து நம்மளாம் அப்போங்க பிரபஞ்சம் அவங்க அவங்க பண்ணுற ஓரைகள் அவங்க கே கேட்குறவங்க இப்போ அந்த டைமில் பிரச்சனை என்ன சொல்லுது, ஏது சொல்லுது, ஓரைகள் என்ன சொல்லுது, ஓகேங்களா? அப்போங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த டை டைமில் வந்து சில ப பல அறிகுறிகளாக இருக்குது. ஓகேங்களா? அந்த அறிகுறி தகுந்த மாதிரி நம்ம அந்த ப அவங்க கேட்குற கேள்வி பதில் சொல்ல போகிறோம். அந்த சொல்கிற டைமில் அந்த பிரபஞ்சம் வழி விட்டுச்சுனாக்கா நம்ம ஆல்ரெடி அள்ளி அள்ளி கொடுப்போம். இல்லைனாக்கா நான் அது கொஞ்சம் பொறுமையாக நிதானம் இன்னொரு முறை நீங்கள் ஃபோன் பண்ணுங்கம்மான்னு சொல்லிடுவோம். ஓகேங்களா? Right, okay. அதுபோல் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலில் வாக்கு கிருஷ்ணன் குடிச்சு வச்சிருக்க நம்ம நண்பர் இருக்காருங்க. அவருக்கு கரம் கழுவுலாம் பார்ப்பார். அவர் மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா நல்லா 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 நிறைய பேர் நல்லா ஆதாயம்லாம் அடைஞ்சிருக்காங்க. அது க கரம்னா இந்த சோழி பிரச்சனை கல் கூட பார்ப்பாங்க. ஒரு கல்லை பொறுக்கி வச்சு பார்த்தா அது கல் கல் மூலியமாக பார்க்கக்கூடிய ஒரு அருள் வாக்குங்க அது. ஓகேங்களா? அதில் சிறப்பான ஒரு பலன் சிறப்பாக பார்த்து சிறப்பாக பலன் சொல்லுவாருங்க. அது கரெக்டாக அக்யூரேட்டாக இருக்கும். அது நீங்கள் ஆன்லைன் மூலியம் ஆன்லைன் மூலியம் நீங்கள் அதையும் நீங்கள் இப்போ பார்க்கலாம். ச பிரியப்பட்டீங்கன்னா நீங்கள் அதையும் பார்த்து நீங்கள் பலன் அடைஞ்சிக்கலாங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. சரி நேயர்களே, உங்கள்கிட்ட குரு பயிற்சி உங்களுக்கு சிறப்பாக இரு சிறப்பாக இருக்கட்டும். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழில் குரு போனால் கொஞ்சம் ஒரு கணக்காக தான் இருக்கும். ஓகேங்களா? இருந்தாலும் அந்த பாவக ரீதியாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பல பலன் சில கொஞ்சம் சின்ன மைனஸ் இருந்தாலும் ஒரு சில பாவகத்துக்கு ப்ளஸ் இருக்குது. அந்த ப்ளஸ் வச்சு நம்ம ஓட்டிக்க வேண்டியது தான். ஓகேங்களா? சரி நேயர்களே, சரி, நன்றி, வணக்கம்.